இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாவது டெஸ்ட்டு பார்க்க போகிறோங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் என்னென்ன டாபிக்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஷெடியூல் கொடுத்துட்டோம். அந்த ஷெடியூல் படி அந்த டாபிக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் லைன் கொடுக்கலான்னு சொல்லி பார்த்தேன். இந்த மோட்டிவேஷன் லைன் நல்லா இருக்குது. இந்த லைன்ஸ் எல்லாத்துக்குமே அப்ரோச் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ஒரு ஒர்க்குமே சின்ன சின்னதாக பண்ணிட்டு வரும்போது ஒன் டே நமக்கு வந்து அது நல்ல ஒரு பெஸ்ட்டான பிளேஸ்க்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும், ஓகேங்களா? அதனால நம்ம டெய்லி ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு கன்டினியூஸாக இந்த சீரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளுக்கான டேவாக வரும், ஓகேங்களா? என்னென்ன டாபிக் ஒரு இன்ட்ரோ கொடுத்துறேன். இப்போ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப்பும் இருக்குது, கீழே கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்மில் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின் கரெக்டுங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த ரெண்டுமே ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி ஃப்ரீயாக கொஸ்டின் ஒரு 10 மினிட்ஸ் ஆட்ட படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே கூகுள் ஃபார்ம் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆன்சர் எழுதி பாருங்கள். எழுதி முடிச்சோன்னே உங்களுக்கு ஃபைனலாக உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அதையும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? பார்க்கலாம் எவ்வளோ number of students 50 out of 50 எடுக்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன டாபிக் ஒருக்கா சொல்லிடுறேங்க. தமிழில் 6th இயல் 4 to 6th, ஓகேங்களா? அடுத்து டெல்லி சுல்தான், குப்தர்கள், பேசிக் வீடியோ 2 and 3 video போட்டிருப்போம். அந்த ரெண்டு வீடியோ பார்த்துக்குங்க. ஏன்னா பேசிக்கு நம்ம கன்டினியூஸாக ஒரு 10 கொஷினாட்ட கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சீரீஸில் தான் டெஸ்ட் இருக்குங்க. எல்லாரும் டெஸ்ட்டை அட்டன் பண்ணிடுங்க. எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷினா 50 கொஷின் தான் இருக்குது, ரொம்ப அதிகமாகலாம் நம்ம கொடுக்கல, ஓகேங்களா? எல்லாரும் டெஸ்ட் நல்லா அட்டன் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and support. இதே போல் நெக்ஸ்ட் ஷெடியூல் வந்து உங்களுக்கு சனிக்கிழமை அப்டேட் ஆயிரு. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மறுபடியும் டெஸ்ட் எப்போ நடக்குன்னா மண்டே நடக்கும், ஓகேங்களா? இந்த ஒர்க்கை நீங்கள் கன்டினியூஸாக பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.